தளபதி விஜய் அவர்கள்
அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால்
வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. மக்கள் எவ்வளோ வெகுளியாக இருக்காங்க, பார்க்கறதுக்கு பாவமாகவும் இருக்குது, கொஞ்சம் சிரிப்பும் வருது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இது மக்களோட மைண்ட் செட் உங்களுக்கு நல்லா தெரியும்.
2026இல் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
புதுசாக ஒரு கட்சின்னு ஒன்று வந்தால் நல்லாயிருக்கும். இவங்க அவங்கன்றதை விட புதுசாக ஆரம்பித்தவர் வந்து கேப்டன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து இறங்கியிருக்காரு. என்னோட நம்பிக்கையும் மக்களுடைய நம்பிக்கையும் விஜய் ஜெயிக்கணுன்றது வந்து ஒரு ஆம்பிஷன்.
2026இல் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜயகாந்த் வந்தால் கூட நல்லது தான்.
உங்க முகத்தை கண்டா எங்க தாய போல தோணும்.
எல்லாரும் நல்லது தான் சார், எல்லாரும் வரணும்னு தான் நான் எதிர்பார்க்குறோம்.
2026இல் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நமக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்தால் தான் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே முதலமைச்சராக இருந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி வந்தால் நல்லா இருக்கலாம்.
நான் 2026இல் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
2026இல் மாற்றம் வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன் சார். அதுவும் வந்து மாற்றத்தின் தலைவர் எங்கள் அண்ணன் தளபதி விஜய் அவர்கள். வந்தால் நல்லா.
ரெண்டு மாநாடு நடத்துறாரு விஜய். விஜயோட அரசியல் பேச்சு எப்படி இருக்கு?
நான் என்ன சம்பாதிக்க வச்சு என்னை வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து வளர்த்து விட்டவங்களுக்கு நான் மக்களுக்கு எதனா செய்யணுன்ட்டு தான் நான் இந்த இதுக்கு வந்திருக்கேன் அப்படின்றது வந்து அவரோட வாய்ப்பு. அந்த வாய்ப்பு வந்து நழுவ விடாத அளவுக்கு மக்கள் வந்து எல்லாமே வந்து சேர்ந்து செஞ்சாங்கன்னா ஒரு விடிவு காணலாம்.
இப்போ வந்து விஜயை வந்து இல்லை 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 ஒரே நிமிஷம், இங்கே பாருங்க, தப்பாலாம் பேசல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இங்கே இப்போது அரசியல் தலைவர்கள் அந்த மற்ற கட்சி அரசியல் தலைவர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்து ஆன்லைன் அரசியல்வாதி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து மக்களை பார்க்க சுற்றுப்பயணம் போகும்போது தடுக்கிறாங்க. இந்த அரசு வந்து
கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ஒரே ஒரு வார்த்தை சொல்லட்டுமா?
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
யாரும் இல்லை. எங்கள் TVK DMK போட்டி போடட்டும். சர்க்கார் குருவி போட்டி போடட்டும், போட்டி போடட்டும், போட்டி போடட்டும் சார். ஆமாம் சார்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை.
அப்பையா
மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
எங்கள் டிவிகே தான் சார் எல்லாமே.
யாரை திட்டுறீங்க
சார்? உதயநிதி சாரின்னு திட்ட முடியாது. அவர் வந்து ஒரு கல் ஒரு கண்ணில் ஆடி கெட்டு போயிட்டார். இப்போ அவருக்கு எதிராக வந்து இவருக்கு எதிராக நிற்கிறாரு. யார்? எங்கள் தளபதி சார். என் தளபதி தான் சார் என்றைக்குமே.
தளபதி கோசம் உயிரே கொடுத்துருவீங்களா?
புரியல.
தளபதிக்காக உயிரை கூட கொடுப்பீங்களா?
சத்தியமாக சொல்லுங்க, நான் இந்த பிரிட்ஜு மேலேருந்து குதிக்கிறேன். நான் குதிக்க தயார்.
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையே ஒரு தேடல் தான், அதை தேடி தேடி தேடு மனது தொலைகிறதே.
விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் நின்றா ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க?
அது அவர்கிட்ட தான் கேட்கணுங்க.
நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
விஜய் எந்த தொகுதியில் நின்றா ஜெயிப்பார்?
எந்த தொகுதியில் நின்றாலும் ஜெயிப்பார் அவர். அவர் மூஞ்சி எங்கே நின்றாலும் அந்த மூஞ்சி 234 தொகுதியும் ஜெயிக்கும்.
யானை மதம் கொண்ட யானை இருக்குடா.